கல்யாணத்துல பார்த்தேன் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் எல்லாம் போயிட்டு இப்பதான் வந்தேன் நேர்ல கூப்பிட்டு இப்போ முக்கியமான விஷயம் உங்க சரஸ்வதி அதுக்கு மாடலா போஸ்ட் நீ கொடுத்து உன் புகழ் இந்தியாவுல மட்டும் இல்ல உலகம் பூரா இந்தியாவிலும் இருக்கு உனக்கு பூம் மனைவியா வரவோ பூவும் அடக்கம் ஒடுக்கமா இருக்கு மட்டும் சொன்னியே தவிர அந்தரங்க வாழ்க்கையில் அவ எப்படி இருந்தாலும் கவலை இல்லைங்கிறத சொல்ல மறந்துட்டே சோபா அந்த பத்திரிகை கொண்டு வா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்கிறதுக்கும் ஃபாரின் கார்ல டிராவல் பண்றதுக்கும் பெரிய மனுஷங்களோட பழக்க வழக்கம் வச்சிக்கிறதுக்கும் என்ன மாதிரி ஒருத்தருக்கு நீ மாப்பிளி ஆனுங்கிற அவசியமே இல்லை இந்த மாதிரி நிர்வாணமா நிக்கிற பொண்டாட்டி கிடைச்சா போதும் God bless you. <laughs> God bless you, Jagu. நடு ரோட்ல பயிற்சிகாரிக்கு அதே மாதிரி மனநிலையில நான் பிறந்த என் தங்கச்சி ஆஸ்பத்திரி சேர்த்து அவன் உயிரை காப்பாத்த படாத பாடு பட்டுக்கிட்டு இருந்தப்போ டாக்டர் பத்தாயிரம் ரூபாய் இருந்தாதான் அவ உயிரை காப்பாற்ற சொன்னாரு பணத்துக்காக உணர்வுகளும் மறந்து போன நிலையில என் தங்கச்சிய மரணத்துல இருந்து காப்பாத்தணுங்கிற ஒரே தான் எங்க நிக்கிறோம் எப்படி நிக்கிறோம் எந்த நினைவுமே இல்லாம ஒரு கனவுல நடந்த மாதிரி நடந்து போச்சுங்க அதை ஏன் எங்கிட்ட சொல்லல சொல்லணும்னு தாங்க நினைச்சேன் சொன்னா என்ன ஆகுமோன்னு பயந்துட்ட சத்தியமா சொல்றேங்க திட்டம் போட்டு நான் இதை உங்ககிட்ட மறைக்கவும் இல்ல சுய உணர்வோட நான் அப்படி நிக்கவும் இல்ல ஊர்ல குறிஞ்சதுல நிமராதவன் பேரெடுத்த எனக்கு இனி எப்பவுமே நிமிர முடியாத நிலைமை ஏற்பட்டுடுச்சு

அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அப்படி இருக்கலாம் இல்லையா அது கூட பிறந்த பொறப்பியா யாரு கண்டா இவர் சம்சாரத்தோட அப்பா ஒரு காலத்துல அந்த முதலாளி வீட்டு பக்கமா போய் மேய்ஞ்சிருக்கலாம் இல்லையா அடரா நிறுத்துங்க என் முதலாளிக்கு புரியவே கோட்டையம் என் பொஞ்சாலிக்கு புரியவே திருச்சி என் முதலாளியோட தங்கச்சிக்கு சுட்டு போட்டாலும் தமிழ் வராது என் பொஞ்சாலிக்கு சுட்டு போட்டாலும் மலையாளம் வராது வந்திருக்கிறவா மலையாளத்துல பிறந்து கட்டுறான் என் பொண்டாட்டிக்கு கோபம் வந்தாலும் சரி குசி வந்தாலும் சரி என்ன தடையன்னு தான் சொல்லுவா அது அவ தாய்மொழி அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஆபத்தோ ஆவேசமோ வரும்போது தன் தாய்மொழியில தான் கத்துவா நீ என்ன பண்ற வீட்டுக்கு அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆபத்தை உண்டு பண்ற அவ மலையாளத்துல கத்துனா உன் முதலாளியோட தங்கச்சி தமிழ்ல அலர்னா உன் பொண்டாட்டி எப்படி மாயே யோசனை நீ உருப்படியே சொன்ன ஒரே யோசனை இதுதான் நான் வரேன் பாத்தியா என்ன பத்தி அவர் என்ன சொல்லிட்டு போனார் கடவுள் உனக்கு பெருசா மூலையை கொடுத்துருக்கான தவிர சரி அதை விடு அந்த பொண்ணை பத்தி என்ன விஷயம்

அதுக்குள்ள கடையை பரப்பி கத்தி வேற திடுறியா தோழில துடிச்சிட்டு இருக்க முதல் மொட்டை நீ தான் அலங்காரம் தேவைப்படும் போது சொல்லி அனுப்புறோம் அப்ப வந்து நீங்க கை வச்சா நீ ஒண்ணு சொல்ல வர வர்ற வழி போற தான் நானே வந்து கண்டிக்கிறேன்

சாப்பிடுங்க சாப்பிடுங்க இந்த சீதாபதி கையால சாப்பிட்டா இன்னும் ரெண்டு கவலம் கூடவே உள்ள போகும் சந்திரா சந்திரா என்ன இது கூட்டான விஷமான நீ யாழ் கைப்பிக்க கொடுத்து என்ன கொல்லன்னு சிரமிக்கான அவ கண்ண கீதாவுக்கு உயிர் இவன் பேயா அலர்றாளே கேடோ சீதா திதி என்ன மாத்தே பாவி பாவக்காய் அள்ளி போட்டு பாவக்காய் சொல்ல மாட்டே நீ பாவக்காய் அள்ளி போட்டு இந்த பொண்ணு சாப்பாட்ல மண்ணை வாய் போட்டுட்டீங்க பாவக்காய் சாப்பிடல இது தப்பு உடம்புக்கு நல்லது வாய் மூடு என் பொண்ணுக்கு பாவக்காய் பிடிக்காது இத விட சுரளி விதை அரைச்சு குடிச்சா அது பிடிப்பா அரளி விதை ஆ அரளி விதை நீ நீ யாரை கேட்டது சாம்பார் வச்ச பாவக்காய் யாவு சொன்னா வைக்க சொன்னாரு கேடோ செக்ரட்டரி இது ஓவேடா ஏவேடா சமையல்ல வலையிட நீ யாரு